இதுதான் முருங்கை மரம். வணக்கம் நண்பர்களே. முருங்கை மரத்தில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது நண்பர்களே. இரும்பு சத்து நிறைந்தது, ஒரு மிகச்சிறந்த ஒரு கீரைன்னா அது முருங்கைக்கீரை. நிறைய சக்தி உள்ள ஒரு கீரை. அதை நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்களாக்க உடம்புக்கும் மனதுக்குமே ரொம்ப நல்லது. அன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலான வீடுகளில் வீட்டுக்கு ஒரு முருங்கை மரம் கட்டாயம் வைத்திருப்பதை பார்க்க முடியும். இன்றைய நவீன காலத்தில் மரம் வளர்ப்பது குறைந்து கடைகளில் முருங்கைக்கீரை வாங்கும் நிலைக்கு வந்துவிட்டோம். இந்த முருங்கை மரத்தின் இலை, பூ, காய், விதை, வேர், பட்டை போன்ற அனைத்திலுமே மருத்துவ குணங்கள் உண்டு நண்பர்களே. கீரையின் அரசன் என்று கூறப்படும் இந்த முருங்கை கீரையை வாரத்தில் 3 முறையாவது உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று மருத்துவ நிபுணர்கள் கூறுகின்றனர். காரணம், இந்த கீரையில் இரும்புச்சத்து, potassium, calcium, copper, sodium, zinc, magnesium, vitamin A, beta carotene, vitamin C, பல விட்டமின்கள் உள்ளன. முருங்கைக்கீரையின் மகிமையை உணர்ந்துதான் ஒரு எருதும் ஒரு முருங்கை மரமும் இருந்துவிட்டால் போதும், எந்தவித வறட்சியும் சமாளித்து விடலாம் என்று கிராமங்களில் கூறியிருக்கிறார்கள். உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை தருவதோடு இந்த கீரை உடல் பிரச்சனைகளை நீக்கும் பணிகளையும் முருங்கை என்னும் அற்புதமான கீரை செய்கிறது. இதில் இரும்புச்சத்து அதிகம் உள்ளதால் இரத்த சோகை உள்ளவர்களுக்கு அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் இரும்புச்சத்து அதிகரிக்கும். முருங்கைக்கீரையை பொறுத்தவரை இதை விதவிதமாக சமைக்கலாம். சில கீரைகள் கடைசல் செய்யலாம், பொரியல் மட்டும்தான் வரும். ஆனால் முருங்கைக்கீரையில் மசியல், பிரட்டல், குழம்பு, சூப் என்று பல வெரைட்டி டிஷ்களை நீங்கள் செய்யலாம் இந்த முருங்கைக்கீரை. அகத்தியர் கூறுகிறார், முருங்கைக்கீரையை மந்தத்தன்மையை போக்கி உடல் சூட்டை குறைத்து கண் நோய் தீர்த்து வைக்கும் குணங்களை கொண்டது என்று கூறப்படுகிறது. முருங்கைக்கீரையின் தன்மை குறித்து அறிவியல் கூறுவது என்னவென்றால், முருங்கைக்கீரை வெப்பத்தை உண்டாக்கும் தன்மையை பெற்றிருப்பதால் சூட்டுடம்புக்காரர்கள் மிளகு சேர்த்து பயன்படுத்தலாம். மிளகு சேர்ப்பதால் அவை உணவில் உள்ள சூடு மற்றும் குளிர்ச்சியை சமப்படுத்தி கொடுக்கும் என்கிறார்கள். கண் பார்வைக்கு விட்டமின் ஏ மிக சிறந்தது என்பார்கள். ஆகவே இந்த முருங்கைக்கீரையில் விட்டமின் ஏ அதிகமாக இருப்பதால் முருங்கைக்கீரையை சாப்பிட்டு வந்தால் கண் பார்வை பிரச்சனைகள் எளிதில் குணமாகும் என்று கூறுகிறார்கள்.
இந்த முருங்கைக்கீரையை நாம் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் மூட்டு வலி, வாயு கோளாறு, கண் தொடர்பான நோய்கள் போன்றவற்றிற்கு இது மிகச் சிறந்த ஒரு நிவாரண ஆகும். முருங்கைக்கீரையை அவித்து தொடர்ந்து உண்டு வந்தால் 70 வயது ஆள் கூட எழுந்து ஓடலாம் என்று கூறுகிறார்கள். அதேபோல் வாயுக்கோளாறு இருப்பவர்கள் முருங்கைக்கீரையுடன் பூண்டு பல் சேர்த்து சமைத்து சாப்பிட்டால் வாயு பிரச்சனை தீரும் என்று கூறுகிறார்கள். முருங்கைக்கீரையை பிடுங்கி அதை சமைப்பதற்காக அந்த கீரையை சுத்தம் செய்து கொண்டிருக்கும் இரண்டு தாய்மார்களிடம், இரண்டு பாட்டிகளிடம் இந்த முருங்கைக்கீரையின் பயன்கள் என்ன, முருங்கைக்கீரை சாப்பிடுவதால் என்ன நன்மை ஏற்படும், நன்மைகள் என்ன ஏற்படும் என்பதை பற்றி கேட்கலாம் நண்பர்களே. வாங்க, பக்கத்தில் போய் அவங்ககிட்ட என்ன இருக்குன்னு கேட்போம் வாங்க. ஆ
சளி போகும்.
சளி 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 போகும்.
ஆ
பிள்ளைகளுக்கு நல்லது கசக்கி கொடுத்தா எல்லாத்துக்கும் சத்துத்தேன்.
ஆ இரும்பு சத்து நல்லா நிறையா இருக்காதுல்ல?
ஆமாம்,
ஆ
நாங்கள் பிறந்தடி பிடிச்சி இந்த கீரை தான்.
ஆ
கீரை இருக்க மழை மட்டும்.
ஆமாம் ஏம்மா, என்ன கீரை வச்சுருக்க கையில்?
ம் முருங்கைக்கீரை முருங்கைக்கீரை
முருங்கைக்கீரை என்னென்ன உடம்புக்கு நல்லதா?
உடம்புக்கு நல்லது, சளி நிற்கும்,
ஆ
சத்து இருக்கும்.
சத்து, ரத்தம் ஊறும், ரத்தம் ஊறும், ரத்தம் ஊறும், ரத்தம் விருத்தி ஆகும்.
நேரம் இதை பாரு. ஆ ரத்த விருத்தி ஆகுமா? ஆ ரத்த விருத்திக்கு நல்லது
நல்ல வயசு குடுகுடுகளை கூட தின்னலாம்.
முருங்கை.
முருங்கைக்கீரை நல்லா பணக்க இதாக போயிடுவா, கெட்டியான உடம்பா போயிடும்.
ஆ பரவாயில்ல.
ம்.
பாட்டி வைத்தியத்தில் முருங்கைக்கீரை முக்கிய பங்கு வகிக்கிறது நண்பர்களே. கீரையில் உள்ள இரும்புச்சத்து, கால்சியம், விட்டமின் பி போன்றவை நம் மூளையின் செயல்பாட்டை ஊக்குவித்து எலும்புகளை பலப்படுத்தும், கொலஸ்ட்ராலை குறைக்கும் நண்பர்களே. ஆகவே முருங்கைக்கீரையை தினந்தோறும் நாம் சாப்பிடுவோம், உடலை ஆரோக்கியமாக வைத்திருப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்கள்.